வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி 171. வருடங்கள் விஞ்ஞான உச்சம். உலக சமாதான வருடம் என்றெங்கும் ஒன்று முதல் ஆண்டுகளை எண்ணுவார்கள். பல நூறு ஆண்டுகளாய் விஞ்ஞானத்தார் பகுத்தறிந்து அணுவரையில் கண்டதோடு சில நாளில் அணுவுக்குள்ளும் அப்பாலும் சிவன் சீவன் வெளி ஆன்மா உயிராம் காந்தம் விலக விலக போகா ஈர்ப்பு சக்தி விபரத்தை அறிந்திடுவார், விளக்கம் செய்வார். விளக்கம்: உலகம் முழுவதும் ஓராட்சி ஏற்பட்டு இங்கு வகுத்த முறையில் மக்கள் வாழத் தொடங்கினாள். அன்று முதல் உலக சமாதான வருஷம் 1 என்று ஆரம்பமாகும். அது முதலிலிருந்து வருஷங்களை ஒன்று முதலாக கணக்கிட்டு கொண்டே போவார்கள். பல நூற்றாண்டுகளாக விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி திறமையால் தோற்றப் பொருட்கள் அனைத்துக்கும் மூலமாக உள்ள அணுவையும் அதன் தன்மை சக்திகளையும் கண்டுபிடித்திருப்பதோடு வெகு சீக்கிரமாக சில நாட்களுக்குள்ளேயே அந்த அணுவுக்குள் அரூபமாக இயக்க சக்தியாக காந்த சக்தியாக இருக்கும் ஒரு தத்துவம்தான் அணுவுக்கு அப்பாலும் அணுவை தாங்கியும் இருக்கும் வெளி சிவன் அல்லது சூனியம் என்பதாகவும், அதுவே பின்னர் அணுக்கூட்ட பக்குவ பரிணாம நிலைகளுக்கு ஏற்றவாறு பலவிதமான இயக்கங்களையும் இரத்த ஓட்ட ரச ஓட்ட சுழல் அமைந்த உடல் உருவங்களில் ஜீவன் ஆன்மா உயிர் என்பதாகவும் அதுவே உணர்ச்சி நிலையில் அறிவாகவும் இருக்கும் உண்மையை அறிந்திடுவார்கள். இவற்றையெல்லாம் தெளிவான வாக்கியங்களால் உதாரணங்களால் விளக்கமாக மக்களுக்கு எடுத்துச் சொல்வார்கள். மனிதர்கள் ஆன்ம நிலையை அதன் மூலம் எளிதில் அறிய வாய்ப்பும் கிடைக்கும். அதன்படி நினைவின் உயர்வில் வாழவும் முடியும். வாழ்க வளமுடன். வாழ்க.